வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஐரோப்பியர் வருகை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிக்கு. இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் மாடர்ன் இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய டாபிக் இதுதான். ஐரோப்பியர்கள் வருகைனாலே அதில் பார்த்திங்கன்னா போர்த்துகீசியர்கள் வந்துடுவாங்க, டச்சுக்காரர்களுக்கு வந்துடுவாங்க, ஆங்கிலேயர்கள் வந்துடுவாங்க, ஃப்ரெஞ்சுக்காரர்கள் வந்துடுவாங்க. ஓகேங்களா? இவங்களை எல்லாத்தையும் நம்ம இதில் ஐரோப்பியர் வருகையில் தான் பார்ப்போம். இந்த ஐரோப்பியர் வருகையில் முத முதல்ல வந்தவங்க இந்த போர்த்துகீசியர்கள். ஏன் இவங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க தான் வந்து முத முதல்ல இந்த கடல் வழியே கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சீ ரூட் அப்படிங்கிறது இல்லை. சீ ரூட் அப்படிங்கிறது வந்து ஐரோப்பியாவுக்கும் இந்தியாவுக்கும் இல்லை. அந்த சீ ரூட்டை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறவங்க இவங்க தான். இதுக்கு முன்னாடி இருந்தது எப்படின்னா தரை வழியாகவும் போயிட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு ஒரு வளைகுடா, ஒரு சின்ன நீர் சந்தி வழியாக போயிட்டு இருந்தாங்க. அது வந்து இந்த அரேபிய ஏரியாவில் இருக்கும். ஓகேங்களா? அங்கே வந்து கான்ஸ்டான்டினோபிள் அப்படிங்கிற இடத்துல வந்து தடைப்பட்டதுனால, அதெல்லாம் வ வரலாறு போனால் நிறையா போவோம், நம்மளுக்கு முக்கியமானது. தடைப்பட்டதுனால இவங்க சீ ரூட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த சீ ரூட்டை முத முதல்ல வந்தவர் யார் அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? ஐரோப்பிய வருகையில் முதல்ல தொடங்குறவங்க போர்த்துகீசியர்கள் தான். முதல் பயணத்தில் வர்றவர் நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச வாஸ்கோடகாமா நூற்றி எழுபது பேரோடு வராரு. வந்தவுடனே அவர் இறங்கின இடம் எது அப்படின்னு கேட்பாங்க, கள்ளிக்கோட்டை. ஓகேங்களா? வாஸ்கோடகாமாவை வரவேற்ற அரசர் யார் அப்படின்னா சாமுரின். ஓகேங்களா? சாமுரின். வாஸ்கோடகாமா முதன் முதலில் இந்தியா வந்த ஆண்டு எதுன்னு கேட்பாங்க, ஆயிரத்தி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. இந்த இயர் மட்டும் போதும், டேட்டு கூட தேவையில்லை. ஓகேங்களா? வாஸ்கோடகாமாவிற்கு பிறகு இந்தியா வந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோ ஆல் ஆல்வாரிஸ் கேப்ரல் அப்படிங்கிறவர். பெட்ரோ ஆல்வாரிஸ் கேப்ரல். கொச்சியில் சரக்கு கிடங்குகளையும் கண்ணூரில் ஒரு சிறைச்சாலையும் அமைச்சவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, வாஸ்கோடகாமா தான். ஆனால் வாஸ்கோடகாமா ஒருவர் வந்து அவர் ஒரு ஆளுநராக இருக்க மாட்டார், அதை மட்டும் நோட் பண்ணி வச்சிங்க. இந்தியாவில் முதல் போர்த்துகீசிய ஆளுநர் யாருன்னா Francisco de Almeida. Francisco de Almeida அப்படிங்கிறவர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீல நிற நீல நீர் கொள்கை. ஓகேங்களா? நீல நீர் கொள்கைன்னா ப்ளூ வாட்டர் பாலிசி அப்படிம்பாங்க. அது என்ன ஒன்றும் இல்லை, அந்த ஏரியாவில் வேறு யாரும் வந்து அங்கே வந்து வாணிபம் செய்யக்கூடாது. ஓகேங்களா? நாங்கள் மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு கேட்பாங்க, Francisco de Almeida. Kochi, Kannur, Malabar கடற்கரை பகுதியில் கோட்டைகளை கட்டியவர் யாருன்னு கேட்பாங்க, பிரான்சிஸ்கே டி அல்மைடா. ரொம்ப இம்பார்ட்டன்டானது. கொச்சி, கண்ணூர், மலபார் போன்ற இடங்களில் இவங்க கோட்டைகளை கட்டுறாங்க. இந்தியாவில் போர்த்துகீசிய பேரரசை உண்மையில் நிறுவியவர் யார் அப்படின்னா அல்புகர்க். ஆயிரத்தி ஐநூற்றி ஒன்பதுலேருந்து ஆயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சு வரைக்கும் இருந்தவர். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இவர் தான் முதல்ல இந்த கோவாவை கைப்பற்றுவார். சில இடங்களை, முக்கியமான இடங்கள்லாம் கைப்பற்றி, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு தலைநகரையும் உருவாக்குவார். ஓகேங்களா? அல்புகர்க் யாரிடமிருந்து கோவாவை கைப்பற்றினார்னா யூசுப் அடில் கான் அப்படிங்கிறவர்கிட்ட. அல்புகர்க் அரேபியரை தாக்கி எந்த நகரை கைப்பற்றியார் அப்படின்னா ஏடன் நகர். ஓகேங்களா? உடன்கட்டை ஏறும் வழக்கத்தை ஒழித்தவர் அந்த காலத்துலேயே. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே வந்து ராஜாராம் மோகன் ராய் இவரெல்லாம் வராங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அல்புகர்க்குன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ராஜாராமின் முன்னோடி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுபோல் கோவா க கைப்பற்றதுக்கப்புறம் கடைசியாக நம்மக்கிட்டேருந்து இந்தியா வந்து கடைசியாக வெளியேறினது யாருன்னா போர்த்துகீசியர்கள் தான். முதல்ல வந்தவரும் போர்த்துகீசியர்கள் தான். இது ரொம்ப இம்பார்ட்டன்டானது, நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் வணக்கம்.